ஈரோடு கூட்டத்தில் விஜய் பேசுவதற்கு முன்னாடியே செங்கோட்டையன் சில திட்டங்களை போட்டு வைத்திருந்திருக்கிறார். ஈரோடு ஒட்டுமொத்த கொங்கு பெல்ட்டை மையமாக வைத்து தமிழக வெற்றி கழகம் என்ன ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு அவர் சில ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறார். அது எல்லாவற்றுக்கும் விஜய் நோ சொல்லிவிட்டார். வெளிப்படையாகவே செங்கோட்டையன் கேட்ட சில டிமாண்டுக்கு முடியவே முடியாது அப்படின்னு ஏன் விஜய் சொன்னாரு? அது மட்டும் இல்லாம செங்கோட்டையனுடைய இந்த டிமாண்டுக்கு ஏன் ஆதவ் அர்ஜுனா அப்செட் ஆனாரு? இந்த ஈரோடு கூட்டத்தை மையமாக வச்சு வெற்றி கழகத்துக்குள்ள என்ன நடந்துச்சு? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ஈரோட்டில் விஜய் 30 நிமிஷம் பேசியிருக்கிறார். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா விஜய் எப்பவுமே ஒரு 10 நிமிஷம் பேசுவார், 15 நிமிஷம் பேசுவார். அதே ஒரு பெரிய விமர்சனமா மாறும், என்னடா விஜய் எவ்வளவுதான் பேசுறாரு அப்படின்னு எல்லாம். ஆனா இன்னைக்கு அவர் வேணுனே தான் 30 நிமிஷம் அவர் பேசியிருக்கிறாரு. அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய சிக்கலை ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது செங்கோட்டையன் வந்து தவெக வெற்றி கழகத்துக்குள்ள வந்ததுக்கு பிறகு தாவேகாவினுடைய ஒட்டுமொத்த பிரச்சார வடிவமே மாறும். அவர் வந்து விஜயனுடைய மொத்த பேச்சோட ஸ்ட்ரக்சர், பிரச்சாரத்தினுடைய ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே மாத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பல எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. செங்கோட்டையனும் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். ஆனா நோ சொன்னது யாரு அப்படின்னா விஜய் தான். இதுல குறிப்பா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த கூட்டம் நடந்து முடிஞ்ச உடனேயே விஜயை தன் வீட்டுக்கு அழைச்சிருக்கிறார் செங்கோட்டையன். செங்கோட்டையன் வீட்டுக்கு விஜய் வர மறுத்துட்டாரு. விஜயை செங்கோட்டையன் அழைச்சதுக்கான முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா, ஒரு பிராந்தியம் சார்ந்து மக்களை போய் சந்திக்கும் போது அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் பேசினா மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு விஜயனுடைய பேச்சு வந்து கிரவுண்ட் லெவல்ல போய் சேரும். இப்போ அவர் இந்த பேச்சுல பாத்தீங்க அப்படின்னா மஞ்சளை பத்தி பேசியிருக்கிறாரு. மஞ்சள்லாம் புனிதம், நம்ம கட்சியிலேயே மஞ்சள் கலர் இருக்கு, இது ஒரு மஞ்சள் மண்டி, அதாவது முக்கியமான மஞ்சள் விளையக்கூடிய நிலம் ஈரோடு, இந்த கதையெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. காளிங்கராயர் எப்படி அங்க இருக்கக்கூடிய வாய்க்கால போட்டாரு, அதனால ஏற்பட்ட நலன்கள் என்னென்ன அப்படிங்கறதெல்லாம் பேசினாரு. பட் ஆனா கன்கரண்ட்ல என்ன கொங்கு பெல்ட்ல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது குறித்து பேசணும் அப்படிங்கறதான் விஜய்க்கு நாம கொடுக்கக்கூடிய அசைன்மெண்டா இருக்கும் அப்படின்னு செங்கோட்டையன் நினைச்சாரு. ஆனா அது நடக்கல. நீங்க திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டி வரியால அங்க இருக்கக்கூடிய சிறு குறு நிறுவனங்கள் எல்லாமே வாஷ் அவுட் ஆயிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா வாஷ் அவுட் ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த ஜிஎஸ்டி மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்கிருச்சு. இன்னும் குறிப்பா சொல்ல போனா கடந்த ஒரு ஆண்டுகள்ல ஈரோடு திருப்பூரினுடைய மையமா இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல்ஸுக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய அந்த பஞ்சு இருக்கு பாத்தீங்களா, காட்டன், அதனுடைய வரியா இருக்கட்டும் விலையா இருக்கட்டும், இதனுடைய அதிகப்படுத்துதல் ஒட்டுமொத்த பிசினஸையுமே ஒரு சரிவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையா அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்துல திருப்பூர் டாலர் நகரம் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருந்த திருப்பூர் இப்ப படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய பிசினஸ் இழந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக அங்க மார்வாடிகள் உள்ள பூந்து ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய பிசினஸை கைப்பற்றிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய எஸ்ஐஆர் பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, இந்த எஸ்ஐஆர் பிரச்சனையில வட மாநிலத்தை சார்ந்தவங்க கிட்டத்தட்ட 6-7 லட்சம் பேர்த்த இந்த கொங்கு பெல்ட்டுக்குள்ள, அதாவது ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த ஏரியாக்குள்ள வாக்காளர்களாக உள்ள இன்செர்ட் பண்றதுக்கு பாஜக சில வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழர்களை சார்ந்த இல்ல இங்க காலங்காலமா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்கள், ஓட்டு போடக்கூடிய மக்கள்ல கிட்டத்தட்ட 80 லட்சம் பேர்த்த ஒட்டுமொத்தமா வாஷ் அவுட் பண்ணி வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டு முழுக்க முழுக்க வட இந்தியர்களை ஒரு 6-7 லட்சம் பேர்த்த கொண்டு வந்து தொகுதி வாரியாக பிரிச்சு இந்த 6-7 டிஸ்ட்ரிக்ட் பிரிச்சு கொங்கு பெல்ட்ல பாஜகவினுடைய வளர்ச்சியை உயர்த்தி காமிக்கிறதுக்காக ஒரு ஸ்கெட்ச் போட்டு பாஜக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இதை விஜய் பேசணும் அப்படின்னு தான் செங்கோட்டையன் எதிர்பார்க்கிறாரு. இந்த கொங்கு பெல்ட்ல அதிமுகவுக்கு பிறகு நம்ம ஹோல்ட் எடுக்கணும், அப்படி ஒரு நிலையை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா கொங்கு பெல்ட்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதான சிக்கல் தொழிலில் இருக்கக்கூடிய நசிவு. அதுல குறிப்பாக பருத்தி விலை ஏற்றமா இருக்கட்டும், வரி ஏற்றமா இருக்கட்டும், ஜிஎஸ்டி பிரச்சனையா இருக்கட்டும், டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு எப்படி திருப்பூர் சரிவை நோக்கி நகர்ந்துச்சு, இங்க மார்வாடியினுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கு, இது மட்டும் இல்லாம குறிப்பாக இந்த எஸ்ஐஆர் அங்க என்னவான இம்பாக்டை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது குறித்தெல்லாம் பேசுவாரு. இதெல்லாம் நம்ம நோட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு செங்கோட்டையன் பெரிய கனவு கண்டு எல்லா வேலையும் பார்த்திருக்கிறாரு. ஆனா ஒரு வார்த்தை கூட விஜய் பேசாம, ஏன்னா இதெல்லாம் பேசினா பாஜகவை எதிர்க்கிற மாதிரி ஆயிடும், நாம திமுகவை மட்டும் எதிர்த்தா போதும், பாஜகவை எதிர்த்திடக்கூடாது அப்படிங்கிறதுல விஜய் ரொம்ப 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 தெளிவா இருந்திருக்கிறாரு. ஆனா இதே சமயத்துல நமக்கு வரக்கூடிய ஒரு சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் இதெல்லாம் எழுதி கொடுப்பாரா? ஏன்னா அவரே அமித்ஷாவால தாவேக்காக்குள்ள அனுப்பப்பட்ட ஒரு நபரா இருக்கிறார். இப்படிதான் பார்க்கப்படுது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிமுக நம்ம கட்டுப்பாடுக்கு வந்துருச்சு. அதிமுக இனி ஒண்ணும் இல்லாம செதஞ்சு போயிடும். அதிமுக இல்லாம தமிழ்நாட்டுல ஒரு பேன் தமிழ்நாடு முழுக்க, அதாவது கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் ஒட்டுமொத்தமாக கட்சி வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எது அப்படின்னா இந்த தவெக. இதுலனா நாம் தமிழர். நாம் தமிழர் ஏற்கனவே நம்மகிட்ட சரண்டரா தான் இருக்கிறாங்க. நம்ம சொல்ற மாதிரி பேசுவாங்க, நம்ம சொல்றதை கேட்பாங்க. ஆனா நாம் தமிழருடைய வளர்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. அதிமுக உடையுது. இவர் யார் புதுசா எந்திரிச்சு வர்றாரு இந்த விஜய்? இவர் எப்படி வந்து தமிழ்நாடு முழுக்க கட்சி கட்டப்படணும், விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே செங்கோட்டையனை உள்ள கொண்டு வந்து செங்கோட்டையனை வச்சு சில காய்களை அவர் நகர்த்துறாரு. சோ ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பாஜக எதிர்ப்பை பிரதானப்படுத்த கூடாது அப்படின்னு ஆதவர்ஜுனாவும் அது மட்டும் இல்லாம தாவேக்காவே கொள்கை முடிவா எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனா ஓட் பேங்கை கவரணும் அப்படின்னா முழுக்க முழுக்க நாம அந்த ரீஜன் இஷ்யூ பேசித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் பேசியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இதனாலதான் பாத்தீங்கன்னா திருப்பூர் கோயம்புத்தூர் மையமாக வச்ச பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது மஞ்சள் விளைச்சல், மஞ்சள் ஏற்றுமதி, மஞ்சள் மண்டி சம்பந்தமான பிரச்சனைகளா இருக்கட்டும், இல்ல இந்த மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய டாரிஃப் இஷ்யூ இருக்கு பாத்தீங்களா, அமெரிக்காவோடு போட்டிருக்கக்கூடிய இந்த டாரிஃப் வார்ல மோசமா இந்தியாவிலேயே பாதிக்கப்பட்டது சூரத்து, குஜராத் மாதிரியான இடம். இன்னொன்னு தமிழ்நாடு தான். அதுல தமிழ்நாட்டுல திருப்பூர் தான் இந்த மோடி அரசாங்கத்தினுடைய புவர் டிப்ளமசியால மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மாநிலம். இன்னைக்கு கூட தமிழ்நாடு முதலமைச்சர் அது கொடுத்து அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. இந்த அமெரிக்காவோடு இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய இந்த வர்த்தக சிக்கல் நேரடியாக எங்களை பாதிக்குது, எங்களுடைய டாலர் நகரமான திருப்பூரை எப்படி பாதிக்குது அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையா அவர் பேசியிருக்கிறாரு. இது குறித்து விஜய் பேசினாரா? நீங்க திருப்பூருக்கு வந்தீங்க, ஈரோடுக்கு வந்தீங்க, கோயம்புத்தூர் இதெல்லாம் பத்தி பேசுறீங்க. எங்க இன்னைக்கு பிரதான சிக்கல் கடந்த 2 மாதங்களாக அமெரிக்காவுக்கு திருப்பூரிலிருந்து ஒரு பனியனை ஏற்றுமதி செய்ய முடியவில்லை.
அது மட்டும் இல்லாம யூகே போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடியதில் பல சிக்கல்கள் இருக்கு. இது இல்லாம இங்க இருக்கக்கூடிய உற்பத்தி மிக மோசமாக பாதிக்கப்பட்டுருச்சு. அங்க ஏற்கனவே வாங்கின ப்ராஜெக்ட் எல்லாமே காலி ஆயிடுச்சு. இது குறித்து ஒரு துளி வாயை திறந்தாரா விஜய்? இது மட்டும் இல்லாம இதே ஈரோட்ல பெட்ஷீட்ல இருந்து துணிமணி வரைக்கும் எல்லாமே தயாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நூல் விலை ஏற்றத்துக்கு பிறகு இங்க ஏற்பட்ட சரிவு குறித்து அவர் பேசினாரா? பேசல. சிறு குறு வணிகர்கள் ஜிஎஸ்டிக்கு பிறகு தற்கொலை பண்ணி அங்க செத்து இருக்கிறான். அது குறித்து ஏதாவது பேசினாரா? கிடையாது. இந்த எதையுமே அவர் பேசல. இது எல்லாத்த விட திருப்பூர் ஈரோட மையமாக வச்சு அங்க இருக்கக்கூடிய ஒர்த்துப்பாளையம் டேமா இருக்கட்டும், இல்ல அந்த சாய கழிவுகள் பட்டறை இஷ்யூ ஓடிட்டு இருக்கு இல்லையா, இதை தீர்ப்பதற்கு ஒரு நிலையான திட்டத்தை சில மானியங்களை மத்திய அரசாங்கத்திடம் கேட்கும் போது மத்திய அரசாங்கம் கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்க. அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு மத்திய அரசாங்கம் எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்களே, இது குறித்து விஜய் ஏதாவது பேசினாரா? வாயே திறக்கல. அவர் வந்து நின்னுக்கிட்டு தீய சக்தி திமுக, நாம வந்து தூய சக்தி அப்படின்னு ஒரு பஞ்சு டைலாக் பேசுறாரு. இது இல்லாம இன்னும் சில பஞ்சு டைலாக் பேசுறாரு. பஞ்சு டைலாக் எல்லாம் கைதட்டுறான். சில விஷயத்த ஒன்னு ரெண்டு விஷயத்தை மட்டும் அவர் பேசுறாரு. அதுல குறிப்பா காளிங்கராயன் அணையை பத்தி எல்லாம் பிரச்சனை எல்லாம் பேசுறாரு. நான் என்ன சொல்றேன், புதுசா வாட்டர் பாலிசியை கொண்டு வந்திருக்கு மத்திய அரசாங்கம். அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய காவிரி தீர்ப்பாயங்களா இருக்கட்டும், இல்ல காவேரி அணை பிரச்சனைகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போய் நம்ம தமிழ்நாட்டுல ஈரோட்ல அந்த வழியா போகக்கூடிய முக்கியமான ஆறுகள் இன்னைக்கு வறண்டு மோசமான சூழல் இருக்கு. கர்நாடகாக்கார மேகத்தட்டு அணையை கட்ட போற அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிக்கிட்டு இருக்கான் கடந்த ஒரு மாசமாக. இந்த சூழ்நிலையில அங்க அணை கட்டினா இங்க என்ன பாதிப்பு ஏற்படும்? இப்போ கர்நாடகாவில் வந்து காங்கிரஸ் ஆட்சி இருக்கு. காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்க போகுது இந்த மேகத்தட்டு பிரச்சனை இல்ல? தமிழ்நாட்டில் கூடிய காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்க போறாங்க? இதுல என்ன நிலைப்பாடு, தமிழர்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு ஒரு பர்டிகுலரான பிரச்சனையில பேசணுமா இல்லையா? அதுல எந்த பிரச்சனையுமே அவங்க பேசல. அப்படியே வாஷ் அவுட் பண்ணி விஜய் வந்து ஸ்கிப் பண்ணி போறாரு. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே அவர் காஞ்சிபுரத்துல பேசினாரு, நான் வந்து வீடு கட்டி தருவேன், நான் வந்து ஒரு பேர்த்த டிகிரி வாங்கி கொடுப்பேன் இப்படிலாம் பேசினாரு. அது எல்லாமே மொத்தமாக பொய் அப்படின்னு நிரூபணம் ஆயிடுச்சு. இவர் வந்துதான் தமிழ்நாட்டில் ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு கண்டிப்பா டிகிரி வாங்குறதுக்கு படிக்க வைக்க போறேன் அப்படிங்கிறாரு. தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஆவரேஜா எல்லாருமே படிச்சவங்களா தான் இருக்காங்க. அதாவது ஒரு குடும்பத்துல ஒருத்தராவது டிகிரி வாங்கினவங்களா இருப்பாங்க கண்டிப்பாக. பெரும்பாலும் இந்தியாவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா உயர்கல்வியில அதிகமான நபர் என்ரோல் பண்ணக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். அதிகமாக ஹையர் உயர்கல்வின்னு சொல்றது காலேஜ் போகக்கூடியவங்க இந்தியாவிலே அதிகமானது. அமெரிக்காவுக்கு ஈக்குவலா இருக்காங்க அப்படிங்கிறதான் இந்திய அரசாங்கம், யார் மோடி அரசாங்கம் கொடுக்கக்கூடிய டேட்டாவே இருக்கு. இவர் புதுசா வந்து நான் டிகிரி ஆரம்பிக்க போறேன், நான் காலேஜ் கட்டி தர போறேன்னு சொல்றாரு. இது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. நான் வந்து எல்லாத்துக்கும் வீடு வாங்கி தரேன், எல்லாத்துக்கும் வீடு கட்டி தரேன் அப்படிங்கிறாரு. நீங்களாம் பாத்தீங்களா வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்லாம் சொல்றாரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வேற ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு வந்திருப்பாங்க, கண்டிப்பாக வாடகையில தங்கியிருப்பாங்க. இப்ப நான் என்னோட சொந்த ஊர்ல எனக்கு வீடு இருக்கு, ஆனா சென்னையில வந்து வேலை பார்க்குறோம். அப்படி வேலை பார்க்கும்போது நான் வாடகை வீட்டில் தங்கி ஆகணும். அப்போ அவர் சென்னையில எனக்கு வீடு கட்டி தர போறாருங்கிற கேள்வி வருது. ஸோ இது மாதிரி அவர் வந்து போன தடவை பேசின மொத்த ஸ்கிரிப்டையும் வந்து தப்பு அப்படின்னு சொல்லி அதுக்கான ரிப்ளை எல்லாம் நிறைய கொடுத்துட்டாங்க. இதுல குறிப்பா இதுக்கு முன்னாடி விஜய் பேசும்போது இந்த இலவசங்கள் கொடுக்கறது குறித்து பயங்கரமா கிண்டல் அடிச்சுட்டுலாம் இருந்தாரு. ஆனா இந்த ஈரோடு ஸ்பீச்ல பாத்தீங்க அப்படின்னா இலவசம் கொடுக்கறதுக்கு நான் எதிரானவன் கிடையாது, அது மக்கள் பணம் தான், மக்கள் வரி பணத்துல இருந்து கொடுக்குறாங்க, அதை இலவசம் இலவசம்னு சொல்லாதீங்க, அது இலவசம் சொல்லாம நீங்க கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இதே தாவேக்காவினுடைய தொண்டர்களா இருக்கட்டும், இல்ல தாவேக்காவினுடைய பொறுப்பாளர்களா இருக்கட்டும், ஆர்ப்பாட்டங்களை போட்டு மேடையிலே நின்றுகிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இலவசம் சொல்லாதீங்க, எப்படி நீங்க இலவசம் சொல்லலாம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்தி முழக்கம் போட்டு எழுப்பிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்க கட்சிக்காரங்க சொன்ன அதே ஸ்டேட்மெண்ட்டுக்கு நேர் எகென்ஸ்டா விஜய் இப்ப பேசியிருக்காரு. இலவசம் சொல்லாதீங்க, அது நல்ல விஷயம் தான் அப்படிங்கிற பேசுறாரு. ஸோ அப்போ மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் சரியானதுதான் அப்படிங்கிற புரிதலே விஜய்க்கு இப்பதான் வருது. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா சில படங்கள்ல வந்து இந்த மிக்சி கொடுக்கறது, இந்த கிரைண்டர் கொடுக்கறதெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சு ஒரு படத்துல வந்து பயங்கர சீன் போட்டு காமிச்சிருப்பாங்க. அதாவது மக்களுக்கு இது இலவசமா போய் சேர்றதுல வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அப்படின்னு உலக வங்கியே இதை அங்கீகரிக்கிறான். இது மாதிரியான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை எப்படி எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறது அப்படிங்கிறது. ஸோ இந்த ஸ்கீம்ஸ் பத்தி ஒட்டுமொத்த எந்த புரிதலுமே இல்லாம இந்த தவெக கட்சிக்காரங்க தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் அவங்க கட்சி தலைவரே என்னைக்கு அப்படிலாம் பண்ணக்கூடாது, சரியான திட்டம் அப்படின்லாம் அவர் பேசியிருக்காரு. ஸோ அப்போ விஜயனுடைய ஒட்டுமொத்த ஈரோடு ஸ்பீச் அப்படிங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர சொதப்பலா தான் வந்து முடிஞ்சிருக்கு. அதுல குறிப்பா இந்த தடவை ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி என்ன பண்றாங்க அப்படின்னா, கட்சியில ஆர்டரா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுல செங்கோட்டையன் வேற வந்து பேசுறாரு, ஆதவர்ஜுனா வந்து பேசினாரு. ஆதவர்ஜுனா முழுக்க முழுக்க அவர் திமுக எதிர்ப்பு மட்டுமே பேசி அவர் சாப்டர் முடிச்சுக்கிட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் திமுக இருந்தாரு, அவருக்கு எம்பி சீட்டு கேட்டாங்க, போன கட்சியை விட்டு வெளியே துரத்தி விட்டாங்க. அந்த கடுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோவம், அந்த கோவத்துல மொத்தமா வந்து இன்னைக்கு வந்து திமுக இருக்கக்கூடிய குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மையமாக வச்சு பயங்கரமா வந்து பேசினார். அவர் காலங்காலமா அப்படிதான் பேசிட்டு இருக்காரு. அவர் அந்த கட்சியிலிருந்து திமுக இருந்து துரத்தி விட்டாங்க. அவர் எம்பி சீட்டு கேட்டாரு, அவர் எம்பி சீட்டுக்கு லாக்கே இல்லாதவர். ஸோ அவர் எந்த கட்சி வேலையும் பார்த்தது கிடையாது, அரசியலுக்கு அவருக்கு சம்பந்தமே கிடையாது. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா லாட்ரி மாற்றி அவருடைய மருமகன் அப்படிங்கிற ஒரே குவாலிஃபிகேஷனை வச்சுக்கிட்டு அவர் கையில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சுக்கிட்டு மாமனார்ட்ட இருந்து வாங்கின காசை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு திமுக குள்ள போய் அடிபட்டு வெளியே வந்தாரு. திருப்பி அவர் விசிகாக்குள்ள போனாரு, விசிகால இருந்து துரத்தி விடப்பட்டாரு. பிற்பாடு போய் வேற வழியே இல்லாம விஜய் கூட போய் சேர்ந்துக்கிட்டாரு. விஜய் கூட சேர்ந்துக்கிட்டு திமுகவை எதிர்ப்பதுதான் தன்னுடைய பிரதான கடமை அப்படின்னு அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதே ஸ்பீச் தான் ஈரோட்ல பேசியிருக்காரு, வேற எதுவுமே பேசல. செங்கோட்டையனாவது இந்த தவெக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பிராந்தியம் சார்ந்த அரசியலை எடுத்து போகக்கூடிய ஒரு நபரா வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. சரி, அவர் பயங்கர எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆளு, ஜெயலலிதாவுக்கே வந்து பிரச்சார வரைவு திட்டங்கள்லாம் பயண திட்டங்கள்லாம் போட்டு கொடுத்தவர், அது மட்டும் இல்லாம முக்கியமான அறிக்கைகள்லாம் டிசைன் பண்ணக்கூடியவர். இவர் தாவேக்குள்ள போனா பயங்கரமான எழுச்சியா இருக்கும், இதுக்கு பிறகு விஜய் பேசுற ஒன்னொன்னும் பயங்கர பாலிடிக்ஸா இருக்கும் அப்படின்லாம் பயங்கர எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இன்னைக்கு என்ன கால கொடுமை அப்படின்னா, செங்கோட்டையன் பேசுனதுலேயே பாலிடிக்ஸ் இல்லை. அவரே பார்த்தீங்க அப்படின்னா பேக்கெட்ல ஜெயலலிதா போட்டோ வச்சுட்டு இன்னைக்கு வந்து என்ன பேசுறது தெரியாம பேசினாரு. விஜயா அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காரு சாப்பிட்றதுக்கு வாங்க அப்படின்னு. அவர் வர முடியாது, நான் வந்தா கூட்டம் வரும், கோபிச்செட்டிப்பாளையத்துக்குலாம் வர முடியாது, நான் இன்னொரு நாள் பிரச்சாரத்துக்கு வரும்போது வரேன் பாயின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. இதுல பயங்கர அப்செட்ல இருக்கார் செங்கோட்டையன். ஸோ அப்ப செங்கோட்டையனுடைய ஸ்ட்ராட்டஜியும் ஒர்க் ஆகுறதுல செங்கோட்டையனே அந்த கட்சிக்கு போனதுக்கு அப்புறம் இவ்வளவு தூரம் வந்து மெனக்கெட்டு சில வேலைகளை செய்யலான்னு முயற்சி பண்ணாலும் அது முடியாம போயிடுச்சு. ஒட்டுமொத்தமாக விஜயனுடைய அந்த ஈரோடு ஸ்பீச் அப்படிங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஸ்வல் சொதப்பல் தான். செங்கோட்டையனுக்கு பிறகு அது ஏதாவது மாறும்னு பார்த்தாங்க, அது ஒட்டுமொத்தமாக மாறவே இல்லை.